Okay guys, good morning good morning. Focus on goal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எனக்கு மார்னிங் ஒர்க் போகிறதா, ஸோ நம்ம காலையில் எழுந்திரிச்சி ஒர்க் போய் ஆகணும். ஆனால் இன்றைக்கி வந்து ஈவினிங் தான் ரன்னிங் போவேன், ஓகேங்களா? ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் தான் ஒர்க் முடியும். ஸோ அப்போ தான் திருப்பி நான் ஒர்க் போ ஜாயின் பண்ணுவேன். எப்படியும் ரன்னிங் ஓடுறதுக்கு அப்போ தான் திருப்பி போய் கிரௌண்டில் ரன்னிங் ஓட முடியும் பிரதர்ஸ். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ பார்த்து தான் பனி இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா பனி காலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பனி அடிக்கும் பிரதர்ஸ், வெளியவே போக முடியாது. வண்டியில் போனால் அப்படியே சட்டையே ஈரமாயிடும், அந்தளவுக்கு வந்து பனி அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம், இப்போ பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இப்போ தான் கொஞ்சம் விடிஞ்சிருக்கு. அரைகால் ஆறு பத்து ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் விடிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வியூ காட்டுறேன். இப்போ பாருங்கள், இருட்டாயும் எப்படி இருக்கு, கருகும்னு இருக்குங்களா பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், பனி அங்கே அடிக்குது. நீ இன்றைக்கி கொஞ்சம் கம்மி பிரதர்ஸ். ஸோ பாருங்கள், பனி இன்னைக்கு கொஞ்சம் கம்மி. அப்படியே பனி அடித்தா அப்படியே சட்டையெல்லாம் நனைஞ்சிரும். காலையில் ஒர்க் போகிறப்போ, காலைல மார்னிங் எந்திரிக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி பனி அடிக்குது, அந்த மாதிரி பனி அடிக்குதுன்னு வெளியவே வர முடியாது, அந்தளவுக்கு பனி. இன்றைக்கி கொஞ்சம் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே மூவ் பண்ணி போயிட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், அடுத்து இங்கே பாருங்கள், அடுத்து ஒரு ரோட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். மெயின் ரோடு பைபாஸ் மாதிரி. அதை பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்கள், பனி தெரியுது பாருங்கள். ஆறு பத்து தான் ஆகுது, பனி பாருங்கள். என் செல்லில் கிளியராக தெரியாது. அங்கே பார்த்தீங்கன்னா காலையில் வியூ பாருங்கள், செம்மையாக இருக்கும். காலையில் வந்து நெல் வயலோட வியூ வந்து அட்டகாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு இருக்கும் வியூ. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னா அப்படியே நமக்கு ஒரு பாசிட்டிவ் திங்க் அந்த மாதிரி வரும். இயற்கை எவ்வளோ சூப்பராக இருக்குது, நம்ம விவசாயம் பண்ணலாம் அந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி எஃபெக்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்குள்ளே வந்தாச்சு பிரதர்ஸ். இப்போ கிரவுண்டுக்குள்ளே ரீச் ஆனேன். ஈவினிங் கம்ப்ளீட் பண்ணணும். டே த்ரீ வந்து ஃபைவ் கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணணும். உள்ளே வந்தாச்சு பாருங்கள். அடுத்து என்ன சொல்ல வரணும்னா, கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக நம்ம எஃபெக்ட் போடணும் பிரதர்ஸ். அப்புறமா மொதல் இருந்த லெவலுக்கு திருப்பி கொண்டு வருவேன். பின்னாடி பாருங்கள், கிரவுண்டை பாருங்கள், நம்ம கிரவுண்டை. உள்ள என்ன வாக்கிங் போகிறாங்க, ஆனால் கிரிக்கெட் அங்கிட்டலாம் வாக்கிங் போவாங்க. ஸோ வியூ பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஸ்டாவாக வந்து ஒர்க் பண்ணல இன்றைக்கி. ஜிபிஎஸ் செட்டிங் கொஞ்சம் ஃபால்ட்டாக இருக்கனால ரெக்கார்டு வந்து கட்டாயி கட்டாயி வந்தனால நான் போஸ்ட் போட முடியல. ஸோ நாளைக்கு வேறு ஆப்பை ஏற்றணும். ஏற்றிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் ரிவ்யூ கொடுக்குறேன், ஓகேங்களா? Thank you.